ரசிகர்களின் ஆசை நாயகி, கலக்கல் நாயகி, அதிரடி நாயகி, இதய நாயகி NRB சிலுக்கு ராணி. என்னப்பா பண்றீங்க?
அட்டை எண் 231 NRB சிலுக்கு ராணி. மாறுமா NRB சிலுக்கு ராணி. குணமந்தரோடு இருப்பா, குணமந்தரோடு NRB சிலுக்கு ராணி. ஆமாப்பா. ஆனா உண்மை மாற, ஆனா உண்மை மாற. 231.
ஹே பம்பாய் கிங், பம்பாய் கிங், ஜல்தி ஆவோ. நான் உண்மை சிலுக்குறானே. ஆனா என்னமா பண்ற? ஒரு கணபதி எவ்வளவு நேரம் விழாக்குழு கொஞ்சம் அடிமந்துக்குவாங்கண்ணா, விழாக்குழு அடிமந்துக்குவாங்க. எல்லாருக்கும் சிலுக்குறானே. ஆஹா, சூப்பரா இல்லையா? பிரம்மாண்டமா இல்லையா? சென்டர் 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 ஒரு நேரம் 5 செகண்ட் 41. வெற்றி மாலை சூடி கதாநாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கும் கலியுக கர்ணன் பேரை கொண்டு வரக்கூடிய காலை சின்ன மனோரமப்பள்ளி கேப்டன் பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன் தட்டி ஒரு தலைவர். என்ன மாமா குணமந்திர வெளியிடுங்க சார். ஏ யாருப்பா குச்சி புடிச்சுன்னு அப்படியே காவி தாத்தா மாதிரி நிக்கிறது? நவுந்து மேலுப்பா குணமந்தில வெளிவிடு. எப்ப புலி சாட்டை மேலே ஏறு, மேலே ஏறுது. வரக்கூடிய வாரை சின்ன மனோரமப்பள்ளி கேப்டன் பிரபாகரன் தட்டி விடு தலைவர், தட்டி விடு தலைவர். எங்கப்பா வரல பிரபாகரன்?
அட்டை 192 சின்ன மனோரமப்பள்ளி கேப்டன் பிரபாகரன். தட்டி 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 தட்டி. அடுத்த மாதிரி ரெடி, அடுத்த மாதிரி ரெடி.
தளபதி தம்பி கார்த்திக் தட்டி விடுங்க. தளபதி தம்பி கார்த்திக் தட்டி விடுங்க. வேகமா விடுங்க. சின்ன மனோரமப்பள்ளி கேப்டன் பிரபாகரன் விடுங்க. வக்கீல் சார் விடு சார் வேகமா.
சின்ன மனோரமப்பள்ளி கேப்டன் பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன் அற்புதமாக ஓட முடியுமாறு, அழகாக ஓட முடியுமாறு, சூப்பராக ஓட முடியுமா? 5 செகண்ட்
0 6. சொப்பன சுந்தரி, சொப்பன சுந்தரி தட்டி விடு சார், தட்டி விடு தலைவர், தட்டி விடு நண்பர், சீக்கிரமா விடு.
5 செகண்ட் 16.
காலபைரவை விடு.
நம்பர் 141 நம்பர் நக்கல்பட்டி காலபைரவா, நக்கல்பட்டி காலபைரவா. சத்ராஜா இந்த மாதிரி ஒரு மாடு கூட ஒரு மாடு ரெடி ஆகுது. அடுத்த மாதிரி ரெடி. நக்கல்பட்டி காலபைரவா, நக்கல்பட்டி காலபைரவா. அட்டை எண் 141 நம்பர் நக்கல்பட்டி காலபைரவா. தட்டிவிடு. நம்பர் 141 நம்பர் நக்கல்பட்டி காலபைரவா, நக்கல்பட்டி காலபைரவா. நம்பர் 141 நம்பர் தட்டிவிடு சார். மாடு நக்கல்பட்டி காலபைரவா. மாடுமா மான் நான் லேட் பண்ணாதுண்ணா பிளீஸ்.
லேட் பண்ணாதண்ணா. நக்கல்பட்டி காலபைரவா, நக்கல்பட்டி காலபைரவா, லேட் பண்ணாதண்ணா. நக்கல்பட்டி காலபைரவா, தட்டி விடுண்ணா, நான் டைம் ஆகுதுண்ணா. நக்கல்பட்டி காலபைரவா, நக்கல்பட்டி காலபைரவா. சார், வாங்க சார், சார், வாங்க சார். நான் லேட் பண்றீங்களா?
ஏப்பா வண்டி சார், மாடு வந்துச்சா தயவு செஞ்சு பிடிச்சு பேர் இருக்கணும். அண்ணா, உண்ணா நக்கல்பட்டி காலபைரவா உண்ணா, கண்ணு விட்டு பிறகு போறா உண்ணா.
Right side, right side, right side, sir, right side.